Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய ஆடியோ தொடர்ச்சியாக வெளிவருது. சில ஆடியோக்களை நாமே நம்ம சேனல்ல பதிவு செய்து அதற்குரிய கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறோம். விமர்சனங்களை ரொம்ப கடுமையாக விமர்சனம் செய்தும் பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த காணொலி எதற்காகனா, அண்ணன் புதுசா ஒரு ஆடியோ வெளியாயிருக்கு. அதாவது தந்தி டிவி சேனல் ஹெட் இருக்காரு இல்லையா, சுகுமார், அவரை குறித்து சீமான் அவர்கள் அசிங்கமாக பேசுகிற ஒரு சிறிய ஆடியோ இதுவும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இப்போ என்ன விஷயம்னா, சீமான் அவர்களை அரசியல் ரீதியாகத்தான் எதிர்க்கிறோமே தவிர ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதராக பார்த்தால் அவரை எங்களுக்கு பிடிக்கும். தனிப்பட்ட நபராக சீமானாக அவரை எங்களுக்கு பிடிக்கும். Namthamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக தமிழ் தேசியத்தை தவறாக வழிநடத்துகிற, திராவிடத்தை எதிர்க்கிற சீமான் அவர்களைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், கொள்கை ரீதியாகத்தான். இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு சொல்றேன்னா, சீமான் அவர்கள் கூடவே இருக்கக்கூடிய அந்த கருப்பாடு யார்? சீமான் அவர்கள் அவர் போன்ல பேசுறாரு. அப்படி இல்லாட்டி அவர் தனக்கு வேண்டிய தம்பிகளோடு தான் ஒரு குறிப்பிட்ட அறையில் தான் பேசுறாரு. ஒன்னு போன்ல ரெக்கார்ட் ஆகும், இல்ல அவர் பேசுறத பக்கத்துல இருக்கிற யாரோ ஒருவர் ரெக்கார்ட் பண்றாரு. நம்பிக்கை இல்லாத யாரையும் பக்கத்துல வச்சுக்க மாட்டார்கள் தலைவர்களா. அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிற நபர்கள் எல்லாமே நம்பிக்கைக்குரியவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் இந்த வேலையை செய்யறாங்க. அதையும் தாண்டி சீமான் அவர்களுடைய போன்ல இருந்து சில ஆடியோஸ் வெளியில வருது. அந்த ஆடியோ சீமான் அவர்களுடைய போனை தொட்டு ஹேண்டில் செய்யற அளவுக்கு பர்மிஷன் இருக்கக்கூடிய அந்த உரிமை இருக்கக்கூடிய நபரால் மட்டும்தான் இந்த ஆடியோ வெளியே வர வேண்டும். இந்த விஷயத்தை எதற்காக சொல்றேன்னா, சீமான் அவர்கள் முதலில் செய்ய வேண்டிய வேலை இதை யார் செய்யறாங்கன்றதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த செய்கிற நபர் சீமானுக்கு மட்டும் விரோதி அல்ல, இந்த சமூகத்துக்கே விரோதி. அப்படி ஒரு கீழ்த்தரமான முதுகுக்கு பின்னால் குத்துகிற ஒரு செயலை செய்கிற யாரா இருந்தாலும் சமூக விரோதி தான், சமூகத்துக்கு எதிரான நபர் தான். ஒருவேளை சீமான் அவர்கள் காலத்தின் கட்டாயம் கடந்து போகும்போது மீண்டும் பெரியாரையும் திராவிடத்தையும் தூக்கி பிடிக்கிற ஒரு இடத்துக்கு வரக்கூடிய நாள் வரலாம். அந்த நாள் வந்தால் நிச்சயமாக நாங்கள் அவரை வரவேற்று புகழ்ந்து பேசக்கூடிய நாளும் வரலாம். நீங்க தம்பிகள் கேட்கலாம், இது என்னடா இது நரி அழுகுற மாதிரி நீ பேசுறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை விட சீமான் அவர்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை விட பெரியார் கருத்தியலை ஏற்றவர்கள் யாரும் இல்லை. ராஜா அவர்கள் பெரியாரை இழிவாக பேசிவிட்டார் என்று மேடையில் ஏறி நின்று அவர் பேசிய அந்த பேச்சு கிட்டத்தட்ட உடம்பு அப்படியே புல்லரிச்சு போச்சு. அப்படி ஒரு பேச்சு, பெரியாரின் கருத்துக்களை பெரியாரின் உணர்வுகளை அப்படியே இன்னொரு மனிதனுக்கு கடத்துகிற ஒரு சக்தி சீமான் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி நாங்கள் நேசித்த ஒரு அண்ணன் தான் இன்றைக்கு வழி தவறி போய் கொண்டிருக்கிறாரே என்கிற ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் இப்படிப்பட்ட ஒரு, அதாவது யாரோ ஒருத்தரால பணத்துக்காகவோ ஏதோ ஒரு சிக்கல் சூழ்நிலையின் காரணமாகவோ தவறாக வழிநடத்தப்பட்டு இன்றைக்கு அவர் வந்து இப்படி இருக்காரு. அதனால நாங்கள் விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இருந்தாலும் அவர் மேல் ஒரு சின்ன கரிசனம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் சீமான் அவர்கள் இந்த கருப்பு ஆடு யார், எதிரியை கூட சமாளிச்சிடலாம். விமர்சனம் செய்கிற எங்களை நீங்கள் வந்து திரும்ப விமர்சனம் செய்யலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். கருத்தியல் ரீதியாகவும் நீங்கள் எங்களை விமர்சிக்கலாம், தகாத வார்த்தைகளாகவும் விமர்சிக்கலாம். ஏன்னா நாங்கள் எதிரின்னு உங்களுக்கு தெரியும், கருத்தியல் எதிரின்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியும். அதனால எங்களை நீங்க விமர்சிக்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது கருத்தியல் ரீதியாக. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பு ஆடு எவனே தெரிய முடியாது. ஆனால் உங்களை அழிக்க வேண்டும், உங்களை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீங்கள் கருத்தியல் ரீதியாகத்தான் எங்களுக்கு எதிரியை தவிர, மீண்டும் பதிவு செய்கிறேன், சீமான் அவர்களை எங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு பழைய சீமானா திரும்பி வரணும். அதாவது சத்திரியன் படத்துல ஒரு டயலாக் வரணும், நீ எனக்கு பழைய பன்னீர்செல்வமா திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து அந்த வில்லன் கேரக்டர் சொல்லுவோம். அது அவ்வளவு கூஸ் பம்பா இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்ப்பது, நீங்கள் மீண்டும் திராவிடத்திற்கு வர வேண்டும், பழைய பெரியாரின் பேரனாக வர வேண்டும், பழைய சீமானாக வர வேண்டும், அதை நாங்கள் மீண்டும் பார்க்க வேண்டும். உங்கள் கர்ஜனையை, அதாவது ஒரு நடிப்பில்லாத உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் பேசுவீர்கள் அல்லவா, அந்த கர்ஜனையை நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய நல்ல எண்ணம். அந்த நம்பிக்கையின் பேரில் தான் நாங்கள் சொல்கிறோம், அந்த கருப்பாடு யாருன்னு முதல்ல கண்டுபிடிங்க அப்படின்றத பணிவாகவே இதை நான் வைக்கிறேன். உங்களை நாங்கள் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட தலைவர்களையும் விமர்சிக்கும் போது தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே தான் இருப்போம். இனி வரும் காணொலியில் நாங்கள் விமர்சனம் செய்வோம். இது கருத்தியல் விமர்சனம். ஆனால் உங்களுக்கு உங்கள் கூடவே இருக்கிற கருப்பாடு யாருன்னு கண்டுபிடிச்சு, அது இந்த சமூகத்துக்கே தேவையில்லாத கருப்பாடு உங்கள் முதுகில் குத்துவது யாருன்னு கண்டுபிடிச்சு அதை களை அடிக்க வேண்டிய பொறுப்பு, முதல் பொறுப்பு உங்களுடையது. ஆகவே சீமானை விமர்சிப்போமே தவிர அவர் வீழ்ந்து போக வேண்டும், அதாவது அவர் அரசியலை விட்டே ஒதுங்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் ஒருபோதும் திராவிட சிந்தனையாளர்களுக்கு கிடையாது என்பது இந்த நேரத்தில் தம்பிகளுக்கு பதிவாக நான் பதிவு செய்கிறேன். உங்களுக்கும் எங்களுக்கும் இருப்பது கருத்தியல். உங்களுக்கும் மேதகு தலைவர் பிரபாகரனை பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். திராவிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் தலைவன் தான். தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் பிரபாகரன் அவர்கள் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இது வேற. அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்வார், இது பங்காளி சண்டை அப்படின்னுவார். திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நடப்பது பங்காளி சண்டை அப்படின்னுவார். ஏன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் அண்ணன் தம்பி தான், ஒரு சேர பயணித்த இயக்கம் தான். ஆனால் அந்த தமிழ் தேசியத்தில் RSS Nagpur அந்த கும்பல் உள்ளே வந்து நுழைந்து அந்த நச்சை சீமானுக்குள் கலந்து இன்னைக்கு சீமான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் மீண்டும் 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 சொல்கிறேன், அந்த உளவாளி யார், அந்த ஒற்றன் யார், அந்த முதுகில் குத்துகின்ற அந்த கெட்ட சக்தி யார் என்பதை கண்டுபிடித்து ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக சீமான் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய தம்பிகளுக்கும் பதிவு செய்து, மீண்டும் அண்ணன் சீமான் அவர்கள் சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசினால் நாங்கள் விமர்சிக்கத்தான் செய்வோம் அப்படின்றது இந்த நேரத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட சொந்தங்களே, தோழர்களே, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். பாராளுமன்ற தேர்வுக்கு தயாராகுங்கள். அந்த தேர்வு, அது தேர்தல் அல்ல, தேர்வு. அந்த தேர்வை மிகச் சரியாக மக்களை எழுத வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதற்கான பணிகளை இப்பொழுதே தொடங்கிவிடுங்கள். 2024 மதச்சார்பற்ற இறையாண்மை மிக்க நாடாக மீண்டும் இந்தியா மலர வேண்டும், ஒளிர வேண்டும். தலைவர் அவர்கள் தலைமையில், தளபதி அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக எழுச்சி பெற்று இந்தியா ஒளிர வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும். நம்ம சேனல் Kannai Nambathey 007 தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக உங்களை வந்து சேரும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.